நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் எழுபத்தி நான்காவது ஆண்டை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி முழு நேர கிளை நூலகத்துடன் இணைந்து புத்தகத் திருவிழா முழு நேர கிளை நூலக வளாகத்தில் வாசகர் வட்டத் தலைவர் ஜோதீஸ்வரன் தலைமையில் மாவட்ட நூலக அலுவலர் ராஜேஷ்குமார், வாசகர் வட்ட துணைத் தலைவர் வெல்டன் வாசகர், பொருளாளர் ரவிச்சந்திரன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பொன்னேரி நூலகர் சங்கர் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி சார் ஆட்சியர் வாகே சங்கத் பல்வந்த் கலந்து கொண்டு புத்தக திருவிழாவை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். விழாவில் நகராட்சி துணைத் தலைவர் விஜயகுமார், திமுக நகர்மன்ற தலைவர் ரவிக்குமார், வார்டு கவுன்சிலர் வேலா கதிரவன், முன்னாள் வாசகர் வட்டத் தலைவர் நக்கீரன், நிகழ்ச்சி தொகுப்பாளர் பொன் தாமோதரன், பொன்னேரி கிளை நூலகர் தியாகராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் வாசகர்கள் மற்றும் பொதுமக்கள் புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் எனவும், வாசகர்களுக்கு பத்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை தள்ளுபடியில் விற்பனை செய்யப்படுவதாகவும், வருகின்ற இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறுவதாகவும் வாசகர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கடைசி நாள் விழாவில் மாவட்ட நூலகர் ராஜேஷ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்வதாக கிளை நூலகம் மற்றும் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் நிர்வாகத்தின் மூலம் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பொன் தாமோதரன். தமிழாலயா என்ற இலக்கிய அமைப்பை நிறுவி நடத்தி வருகிறேன். இங்கே நூலகத்தினுடைய வாசகர் வட்டத்திலே நாமே இருந்து பல்வேறு நூலகத்தினுடைய மேம்பாட்டுக்காக பல்வேறு பணிகளை ஆற்றி வருகிறோம். நாங்கள் அனைவருமே நல்ல முறையிலே செயல்பட்டு நூலக வளர்ச்சிக்காக பாடுபடுகிறோம். இன்றைக்கு எழுபத்தி நான்காவது ஆண்டை முன்னிட்டு நியூ செஞ்சுரி புக் ஹவுஸும் நமது பொன்னேரி முழுநேர கிளை நூலகத்தினுடைய வாசகர் வட்டமும் இணைந்து இந்த புத்தக திருவிழாவை மிகச்சிறப்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். புத்தகம் என்பது இத்தனை முக்கியமானது என்பது இந்த காலகட்டத்தில் நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. சின்ன குழந்தைகள் முதல் வயது வந்த முற்றோர் முதியோர்கள் வரை பல்வேறு தரப்பினரும் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். வாசிப்பதற்கென்று ஒரு பருவம் கிடையாது, ஒரு வயது கிடையாது. கற்பதற்கென்று கனிந்த பருவமாய் எந்த பருவமும் கிடையாது. எல்லா பருவமும் படிக்கலாம். ஆத்திச்சூடி பருவம் வரை, இறுதி மூச்சு வரை அனைவரும் படிக்க வேண்டும். இந்த நூலகம் என்பது மிகச் சிறப்பாக இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. மாவட்டத்தில் உள்ள நூலகங்களில் மிகச் சிறப்பாக இந்த நூலகம், பொன்னேரி நூலகம், கிளை நூலகம் என்பது சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே இணையதள சேவை இருக்கிறது. வாசிப்பு என்பது பல்வேறு பருவ இதழ்கள், மாத இதழ்களை வந்து தினந்தோறும் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து வாசித்து செல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நூலகத்தை இங்கே வடிவமைத்து வாசகர் வட்டத்தினுடைய செயலாளர் அவர்கள், வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் அவர்கள் மிகச் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே பல்வேறு புத்தகங்களை காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். புத்தகங்கள் என்பது நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. புத்தகம் வாசிப்பது மூளைக்கு புத்துணர்ச்சி அளிப்பது போன்றது. புத்தகம் என்பது ஒரு தூண்டுதலை உண்டாக்கக்கூடியது. புத்தகம் என்பது ஒரு யோக நிலையை உண்டாக்கக்கூடியது.
புத்தகம் படிப்பது என்பது நல்லோர்களுடைய நட்பை போன்று எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில் உள்ளது. இங்கே பல்வேறு புத்தகங்கள் பல்வேறு ப கருத்துக்களை உடைய உள்ளடக்கியதாக பல்வேறு புத்தகங்கள் காணப்படுகின்றன. இதையெல்லாம் படித்தால் அறிவு வளர்ச்சி பெறும். இன்றைக்கு நமக்கு முக்கியமான தேவையாக இருப்பது நல்ல சிந்தனைகள். அந்த சிந்தனைகள்லாம் வலுப்பெறும். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்களானால் மாணவர்களிடையே படிக்கும் வழக்கம் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நாம் காண்கிறோம். இது வந்து ஏன் அப்படின்னு சொன்னால் இதனுடைய செல்லினுடைய வருகை தான். இந்த கைபேசியினுடைய வருகை வந்து படிப்பதை குறைத்து விட்டது. கைபேசியிலேயே மா மாணவர்கள் மூழ்கி போகிறார்கள், இளைஞர்கள் மூழ்கி போகிறார்கள். ஏன் முதியோர்கள் கூட அந்த செல்பேசியிலே தங்களுடைய காலத்தை வீணாக கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் புத்தகங்கள் படிக்க வர வேண்டும். வாசிப்பு என்பது ஒரு நேசிப்புக்குரியது. படிக்கும்போது நமது சிந்தனை வந்து வளர்கிறது. கற்பனா உணர்ச்சி என்பது அதிகமாக இருக்கிறது. நல்ல ஒரு படை நல்ல ஒரு படைப்பாளி தான் நல்ல ஒரு படைப்பாளனாகவும் இருக்க முடியும், நல்ல உணர்ச்சிகரமான சிந்தனையாளனாகவும் இருக்க முடியும், நல்ல குடிமகனாகவும் இருக்க முடியும் நாட்டில். எனவே வாசிக்க வேண்டும், புத்தகங்களை நேசிக்க வேண்டும், நிறைய படிக்க வேண்டும், படித்ததை பிறருக்கு கொடுக்க வேண்டும். தொட்டனை தூறும் மழக்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்பது போன்று மணலில் தோண்ட தோண்ட நீர் எப்படி சுரக்கிறதோ அதுபோன்று படிக்க படிக்க நமது அறிவானது வளர்ச்சி பெற்று வருகிறது. எனவே அனைவரும் படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும், வாசிப்பை நேசிக்க வேண்டும், வாசிப்பை ஒரு மூச்சாக கருத வேண்டும். எனவே எல்லோரும் வாசித்து பயன்பெறுங்கள். இந்த நூலகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த புத்தக திருவிழாவிலே அனைவரும் வந்திருந்து இந்த பல்வேறு நூல நூல்களை பார்க்க.